அன்புள்ள அம்மா அப்பாவுக்கு உங்களால் தண்டச்சோறு, ஊர் சுத்தி பிழைக்கத் தெரியாத தடிமாடு என்றெல்லாம் அழைக்கப்படுகிற உங்கள் அன்பு மகன் விஜய் எழுதுவது. வேலை தேடி தேடி ஒவ்வொரு கம்பெனிக்கும் இன்டர்வியூ என்று படி ஏறி ஏறி எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸுக்கும் வீட்டிற்கும் அலை அலை என்று அலைந்து என் மனம் முழுக்க ரணமாகிவிட்டது. நேர்மை, நாணயம், படிப்பு, திறமை, உயர்ந்த லட்சியங்கள் இருப்பவர்களுக்கு எல்லாம் இந்த உலகத்தில் இடமே இல்லை. லட்சங்கள் உள்ளவர்கள் மட்டுமே வாழ வேண்டிய உலகம் இது. லஞ்ச அச்சாணியில் சுழல்கிற இச்சமூகத்தின் பிரஜையாய் இருப்பதற்கு நான் வெட்கப்படுகிறேன். இக்கடிதம் உங்கள் கையில் கிடைக்கும் பொழுது காற்றோடு காற்றாய் கலந்திருப்பேன் நான். என்னை மன்னித்து மறந்து விடுங்கள். இப்படிக்கு உங்கள் அன்பு மகன் எஸ். விஜய். அந்த கடிதத்தின் ஓரங்களை ஒட்டி அப்பாவின் முகவரி எழுதி போஸ்ட் பாக்ஸில் போட்டுவிட்டு டவுன் பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடந்து வெள்ளி அருவிக்கு பஸ் ஏறினான். ஜன்னல் ஓரமாய் அமர்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டான். இரண்டு நாட்களுக்கு முன்பு நேரு பூங்காவில் அவன் தன் காதலி நித்யாவோடு பேசியது நினைவுக்கு வந்தது. விஜய், இந்த தடவை போன இன்டர்வியூ என்னாச்சு? எப்பவும் போலதான் சிபாரிசு, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு கரன்சியோட போறவங்களுக்கு தான் வேலை. என்னை மாதிரி படிப்பும் திறமையும் உள்ளவங்களுக்கு எல்லாம் குட் பை சொல்லிட்டாங்க. நீங்க திருந்தவே மாட்டீங்க விஜய். நீ என்ன சொல்ல வர நித்யா? அவங்க கேட்கிற பணத்தை கொடுத்து எப்படியாச்சும் அந்த வேலையை வாங்கி இருக்க வேண்டியது தானே. என்னை லஞ்சம் கொடுக்க சொல்றியா? சொன்னாதான் தெரியணுமா? இதெல்லாம் தானா தெரியணும். யார்கிட்டையாவது கடன் வாங்கியோ அல்லது இருக்கிற வீட்டை வித்துட்டாவது அந்த வேலையை வாங்கி இருக்கணும். சரியான சாம்பிராணி நீங்க. நித்யா, உங்களை ஏண்டா காதலிச்சோம்னு இருக்கு விஜய். ஏன் கத்துறீங்க? உண்மையை சொன்னா ஏன் கோபம் வருது உங்களுக்கு? என்னை நீங்க காதலிக்கிறது உண்மைதானே? உண்மைதான். என் மேல ஆசை இருக்கா இல்லையா? இருக்கு. என்னை கல்யாணம் செஞ்சுட்டு குடித்தனம் நடத்தணும், குழந்தைங்க பெத்துக்கணுங்கிற ஆசையெல்லாம் இருக்கா இல்லையா? அப்போ உங்களுக்கு ஒன் வீக் அவகாசம் தரேன். அதுக்குள்ளே ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒரு வேலையை வாங்கிட்டு என் முன்னாடி வந்து நில்லுங்க. அப்படி இல்லைன்னா எங்க அப்பா பார்த்திருக்கிற வேலை பார்க்கிற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டுவதற்கு சம்மதம் சொல்லுகிறாப்புல இருக்கும். அப்புறம் உங்க இஷ்டம். நித்யா, நேர்மை, நாணயம், நான் காந்தி தாத்தாவோட கொள்ளுப்பேரன், லஞ்சமெல்லாம் கொடுத்து வேலை வாங்க மாட்டேன்னு தெரிஞ்சிங்கன்னா இந்த ஜென்மத்தில் வேலை கிடைக்காது. அதுக்குள்ளே நானும் கிழவி ஆயிடுவேன். உங்களுக்காக என் வாழ்க்கையை அழிச்சுக்க நான் தயாராக இல்லை. குட் பை விஜய், என்னை மறந்துடுங்க. விஜய் கலைந்தான். கண்களில் கசிந்த நீரை துடைத்து கொண்டான். அதற்குள் பஸ் வெள்ளி அருவிக்கு போகிற பஸ் ஸ்டாப்பை நெருங்கி இருந்தது. யாரது வெள்ளி அருவிக்கு டிக்கெட் கேட்டது? ஜல்தியா இறங்குங்க. கண்டக்டர் விசிலடிக்க பஸ் நின்றது. விஜயை இறக்கி விட்டு விட்டு நகர்ந்தது.
விஜய் பச்சை பசேல் என்ற மரங்களுக்கு மத்தியில் உயரமான பாறை இடுக்கில் ஆவேசமாய் கொட்டுகிற அந்த வெள்ளி அருவிக்கு போகிற ஒற்றையடி பாதையில் நடந்தான். பேரிரைச்சலோடு தாயின் இடுப்பிலிருந்து அழுகிற குழந்தை மாதிரி பாறை இடுக்கிலிருந்து அந்த அருவி கீழே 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 அதல பாதாளத்தில் விழுந்து கொண்டிருக்க உயரமான ஒரு பாறை துணுக்கின் ஓர் ஓரத்தில் வந்து நின்றான் விஜய். அவன் நின்ற இடத்திலிருந்து அருவிக்குள் விழுந்தால் ஒரு சின்ன எலும்பு துண்டு கூட மிஞ்சாது. கண்களில் மரண பயம் வழிய மௌனமாய் நின்றான் விஜய். தான் வேலைக்கு போகவில்லை என்பதற்காக தன்னை தினமும் வெறுத்து ஒதுக்கிய அப்பாவும் அம்மாவும், தன் காதலுக்கு கருப்பு கொடி ஏற்றிவிட்டு கை கழுவி விட்டு போய்விட்ட நித்யாவும் நினைவுக்குள் வந்தார்கள். அப்பா திட்டுகிறார், அம்மாவும் அப்பா கட்சிதான், உயிருக்கு உயிரான நித்யாவோ இன்னொருத்தன் மனைவியாகப் போகிறாள். இனியும் நான் வாழத்தான் வேண்டுமா? கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு இதோ குதித்துவிட வேண்டியதுதான் என்று எண்ணி குதிக்க முயற்சிக்கையில் அப்போதுதான் அது நிகழ்ந்தது. பின்பக்கமாய் அவன் தோளை இறுக்கமாய் பற்றி யாரோ இழுத்தார்கள். திக்கென்று திரும்பி பார்த்தான். ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெரிய மனிதர் நின்றிருந்தார். கோட் சூட், முகத்தில் தங்கப்பிரேம் கண்ணாடி, பணக்காரக்களை சொட்டியது. விஜயை பார்த்து சின்னதாய் சிநேகமாய் சிரித்தார். தம்பி, தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை என்றார். விஜய் மௌனமாய் நின்றான். ஏன்பா பேச மாட்டேங்கிற? நீ எதுக்காக இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு நான் சொல்லட்டுமா? விஜய் இப்போதும் பதில் பேசவில்லை. வேலை கிடைக்கலை என்கிற விரக்தி அல்லது காதல் தோல்வி, இந்த இரண்டுல ஏதாவது ஒரு காரணம்தான் உன்னை இந்த அளவுக்கு தூண்டியிருக்கு, சரியா? மெல்ல தலையை ஆட்டினான். என் பேரு துரையரசன். நானும் இதே மாதிரி இருபத்தெட்டு வருஷத்துக்கு முந்தி வேலை கிடைக்காத விரக்தியில இதே அருவியில குதிச்சு தற்கொலை செஞ்சுக்க வந்தேன். அப்போ என்னை இந்த அருவிக்கரையில் இருந்த ஒரு பெரியவர் தான் புத்திமதி சொல்லி அனுப்பி வச்சாரு. அதுக்கு அப்புறம் தற்கொலை பத்தின எண்ணத்தை மனசுக்குள்ளேயே கொளுத்திவிட்டு ஒரு பெரிய ஹோட்டலில் சர்வரா வேலைக்கு சேர்ந்தேன். என் உழைப்பால உயர்ந்து இன்னைக்கு என் பேரில் மூணு ஹோட்டல்ஸ், ரெண்டு காம்ப்ளெக்ஸ், ஒரு சினிமா தியேட்டர் இருக்கு. மாசம் ரெண்டாயிரம் பேருக்கு நான் சம்பளம் கொடுக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் இந்த அருவிக்கரையில எனக்கு ஏற்பட்ட திருப்பு முனை. அதை மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் இதே தேதியில் இந்த அருவிக்கு வந்து எனக்கு புத்திமதி கூறி திருத்தி அனுப்பி நான் இந்த அளவுக்கு உயர காரணமாக இருந்த பெரியவரை மனசுக்குள்ளேயே துதிச்சிட்டு வெகு நேரம் இங்கு உட்கார்ந்து இந்த அருவியை ரசிச்சுட்டு போயிடுவேன். விஜய் கண்ணிமைக்காமல் அவரையே வியப்பாக பார்த்தான். ஆனா இந்த தடவை தான் நானும் ஒரு உருப்படியான ஒரு காரியத்தை செஞ்சிருக்கேன். வாப்பா, என் காருக்கு போகலாம். உனக்கு நானே ஒரு நல்ல வேலையை போட்டுத்தரேன். கண் கை கால் ஊனமானவங்க கூட எவ்வளவு தைரியமா நம்பிக்கையோட எதிர்நீச்சல் போட்டு வாழறாங்க.
ஆனா நீ படிச்சிருக்க, வாட்ட சாட்டமா எந்த குறையும் இல்ல உடம்புல. பின்ன ஏன் இந்த முடிவு? மூட்டை தூக்கினால் கூட வர வருமானத்தில் நிம்மதியாக வாழலாமே. இனி இது மாதிரி கோழைத்தனமான எண்ணம் உன் மனசுல வரவே கூடாது, புரியுதா? அவர் உரிமையாய் அதட்ட விஜயின் மனசு தெளிந்திருந்தது. வாழ்க்கையில் அனைவருக்கும் வேண்டிய அனைத்தும் கிடைத்து விடாது. நமக்கு வேண்டியதை பெற முழு முயற்சியுடன் உழைக்க தயாராக இருப்போம். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.